அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். மற்றொரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொலி ஊடாக அந்த பெருந்தோட்ட துறை ஒரே அறையில் வெவ்வேறு குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை Aswesuma நலன்புரி திட்டத்தின் கீழ் உள்வாங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. இது குறித்தும் இரண்டாம் கட்ட கொடுப்பனவு குறித்தும் இந்த காணொலி ஊடாக விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், Aswesuma குறித்து அரசாங்கம் வெளியிடுகின்ற தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய குடும்ப வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து கொள்ள முடியும். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வீடியோக்குள்ளே இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்மளோட வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து கொள்ளுங்கள். அதனூடாக நீங்கள் என்ன செய்யலாம், Aswesuma குறித்த தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய Aswesuma பற்றியான உங்களுடைய சந்தேகங்களை அட்மினை தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ள முடியும் என்கின்ற விஷயத்தையும் கூறிக்கொள்கின்றேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பெருந்தோட்ட அறைகளில் ஒரே வீட்டில் பல குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் என்னென்னு சொன்னால் அவர்களுக்கு அந்த Aswesuma கொடுப்பனவு சரியான முறையில் கிடைக்கப்பெறவில்லை. அதாவது எப்படின்னு சொன்னால், முதலாம் கட்ட கொடுப்பனவின் போது பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு எப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு தனித்தனி வீடுகள் கிடையாது. அவர்கள் ஒரு வீட்டில் பல குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் என்னன்னு சொன்னால் ஒரு அளவுக்குள்ளதாங்க அவ்வளவு குடும்பங்களும் சேர்க்கப்படுகின்றார்கள். இதனால் கணக்கெடுக்கின் போது அவர்கள் ஒரே அளவுக்குள் தான் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய அந்த கணக்கெடுப்பின் போது ஒரே அளவுக்குள் அவர்கள் உள்வாங்கிறார்கள். இதனால தான் அவர்களுக்கான அந்த கொடுப்பனவுகள் கிடைக்கப்பெறவில்லை, அவர்கள் அது தெரிவு செய்யப்படவில்லை. அதில் ஒரு குடும்பங்கள் மாத்திரம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு அந்த கொடுப்பனவு சென்று கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் அவர்கள் எல்லாரும் ஒரே அளவுக்குள் இருப்பதனால் தான் இந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தான் அவர்களுக்கு அந்த கொடுப்பனவு சரியான முறையில் கிடைக்கவில்லை. இதனால் அவர்களுக்கு இந்த Aswesuma கொடுப்பனவு ஒரு பாதகமாக அமைந்திருக்கிறது. அவர்கள் அந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு இதுவும் ஒரு பாதகமான விஷயமாக இருக்கிறது. இதனால் தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் யோசனைக்கு அமைய அவர்களை தனித்தனி குடும்பங்களாக அவர்களை எண்ணிக்கைகளை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கான அந்த கொடுப்பனவுகள் சரியாக வழங்கப்பட வேண்டும். அந்த அவர்களுக்கான இந்த விஷயங்களை நீங்கள் என்ன செய்யணும், இந்த நலன்புரி நன்மை விஷயத்தில் நலன்புரி நன்மைகள் சபையில் நீங்கள் அவர்களோட விடயத்தை உள்வாங்க வேண்டும் என்கின்ற விடயத்தை ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். இதன் அடிப்படையில் அவர்களுக்கான ஒரே வீட்டில் வாழக்கூடிய பல குடும்பங்களுடைய கணக்கெடுப்பை சரியான முறையில் எடுத்து அவர்களுக்கு அந்த கொடுப்பன போய் சேர வேண்டும் என்பதற்கு ஜனாதிபதி வேலை திட்டங்களை வேலை திட்டங்களுக்கான யோசனைகளை முன்மொழிந்திருக்கிறார். இதற்கு அமைச்சரவையும் அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. இந்த சந்தோஷமான விடயத்தை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதன் அடிப்படையில் இதற்கான வேலை திட்டங்களும் மிக விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்கின்ற விஷயத்தையும் உங்களிடம் கூறிக்கொள்கின்றேன். மற்றும் ஒரு விடயம் என்று சொன்னால், இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவு விஷயங்கள் தான். இந்த இரண்டாம் கட்ட கொடுப்பனவுகள் வேலைகள் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இந்த வருகின்ற தேர்தல் காலங்களில் இதற்காக இந்த வேலை திட்டங்கள் நடைபெறுவதற்காக என்ன செஞ்சுக்காங்கன்னா, தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். இதற்கு அமைய அரசியல்வாதிகள் தலையீடு இல்லாத காரணத்தால் முழுக்க முழுக்க இது அதிகாரிகள் இதற்கான சகல விஷயங்களை செய்வதனால நீங்கள் தேர்தல் காலங்களில் நீங்கள் இரண்டாம் கட்ட கணக்கெடுப்புகளை நீங்கள் எந்தவித தடையுமின்றி நீங்கள் செயல்படுத்தலாம் என்று சொல்லி தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. இந்த சந்தோஷமான விடயத்தையும் உங்களிடம் நான் கூறிக்கொள்கின்றேன். இதன் அடிப்படையில் இந்த தேர்தல் காலங்களிலும் இந்த இரண்டாம் கட்ட கணக்கெடுப்புகள், இரண்டாம் கட்ட அந்த கொடுப்பனவுக்கான கணக்கெடுப்புகள் நடைபெறும் என்கின்ற விஷயத்தையும் தெளிவாக உங்களிடம் கூறிக்கொள்கின்றேன். இந்த வீடியோ ஒரு பயனுள்ளதான ஒரு வீடியோவாக அமைந்திருக்கும். இந்த இரு விடயங்கள் தான் இன்றைய தினம் Aswesuma குறித்து கிடைக்கப்பட்டிருந்தது. இந்த விடயம் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதான ஒரு வீடியோவாக அமைந்திருக்கும். எனவே இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இந்த விடயத்தை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். முடிந்தளவு உங்களுடைய ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியாக உங்களை சந்திக்கின்றேன். நான் முகமது சலாம்.